பச்சை பயிர் முட்டை தோசை.
இந்த பாசி பயிர் பார்த்தோம்னா குறைஞ்சது 4லேருந்து 5 மணி நேரம் ஊறணும்ண்ணா. ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு கப்பு பச்சை பயிர் எடுத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ நம்ம நேற்றே வந்து பச்சை பயிரும் வெந்தயமும் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு சில பொருட்கள் போட்டு தான் அரைக்க போகிறோம். ஒரு கப் பாசி பயிர் எடுத்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறோமா?
ஆமாங்கண்ணா. ஒரு கப்புக்கு ஒரு முட்டை.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோமா?
உப்புத்தூள். இப்போ தோசைக்கு தேவையான அனைத்து பொருளும் போட்டாச்சுன்னா இப்போ கலக்க போகிறோம். கலக்கி தோசை ஊற்ற போகிறோம்.
போடலாமா தோசை?
போடுங்கண்ணே.
ஊற்றுங்க, போட வேண்டாம்.
எண்ணெயை ஊற்றிக்கிறோண்ணே.
தோசையில் ஊற்றுங்க, தோசை கல்லில் ஊற்றுங்க.
எடுத்து அடுக்கிக்கிறோண்ணே.
பச்சை பயிர் முட்டை தோசை எதிர்பார்க்காத லெவலில் வந்திருக்குண்ணா.